ஹலோ விவர்ஸ், சற்றுமுன் திமுக அமைச்சருக்கு நேர்ந்த விபரீதம், கண்ணீருடன் விரைந்த ஸ்டாலின், திமுகவில் பெரும் பரபரப்பு. நாமக்கல்லில் சாந்தி மருத்துவமனையை நடத்தி வரும் டாக்டர் மதிவேந்தன் தற்போது திமுகவில் வனத்துறை அமைச்சராக உள்ளார். ஏற்கனவே இவர் நாமக்கல்லில் சட்டமன்ற தொகுதியிலும் ராசிபுரம் எம்பி தொகுதியிலும் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது அவருடனேயே சேர்ந்து வெளியேறியவர் மதிவேந்தன். பிறகு மீண்டும் திமுகவிற்கே வந்தார். இந்நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சரோஜாவை தோற்கடித்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இறுதியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் பதவி இவரை தேடி வந்தது. உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக பதவியேற்ற போது சில அமைச்சர்கள் துறை மாற்றப்பட்டது. அப்போது மதிவேந்தனிடமிருந்து சுற்றுலாத்துறை பறிக்கப்பட்டு அமைச்சர் ராமச்சந்திரனுக்கு ஒதுக்கப்பட்டது. அதற்கு காரணம், சுற்றுலாத்துறை என்ற வளம் கொழிக்கும் துறையை ஒதுக்கீடு செய்தும் கூட மதிவேந்தனின் செயல்பாடுகள் திருப்தி அளிக்கவில்லை. படித்தவர் டாக்டர் என்பதால் சிறப்புடன் நிர்வகிப்பார் என்று எதிர்பார்த்த நிலையில் அவரின் செயல்பாடுகள் குறித்த ரிப்போர்ட்களால் ஸ்டாலின் அவர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. இதனால் அவரிடமிருந்து அந்த துறை பறிக்கப்பட்டாலும் வனத்துறை அமைச்சராக இன்னொரு வாய்ப்பை தந்தார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இந்த துறையில் பல்வேறு சாதனைகளை புரிந்து முதல்வரின் பாராட்டை பெற வேண்டும் என்று தீவிரமாகவும் திறன்படவும் செயலாற்றுவதோடு பல்வேறு அதிரடிகளையும் வனத்துறை சார்பாக மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் சமீப காலமாகவே அமைச்சர் மதிவேந்தன் அவர்களுக்கு குடல் இறுக்கம் இருந்து வந்துள்ளது. இதனால் அவதிப்பட்டு வந்த அவருக்கு உடனே ஆபரேஷன் செய்ய வேண்டுமென மருத்துவர்கள் சொல்லியுள்ளனர். இதையடுத்து பிரதமர் மோடியுடன் ராமேஸ்வரம் நிகழ்வுகளில் பங்கேற்ற நிலையில் உடல்நலம் மேலும் மோசமடைந்துள்ளது. கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நள்ளிரவில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு அறுவை சிகிச்சை நடந்துள்ளதை அடுத்து அவர் மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் உள்ளார். இதனால் மருத்துவமனையில் திமுகவினர் பார்க்க குவிவதால் அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.